ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 28. கஜமுகாசுரன் வதம். மகாபாதகனும் கொடுமையே உருவானவனுமான கஜமுகாசுரன் இரத்த வெள்ளத்தில் மிதந்த வண்ணம் உயிரை விட்ட அந்த இடமானது இரத்தவனம் என்னும் பெயருடன் ஒரு பெரிய நகரமாக மாறியது. அந்த இடத்தில் ஸ்ரீ கணேசமூர்த்தி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தம் பெயரை கணபதீஸ்வரர் என்று வைத்துக்கொண்டு பக்தி பெருக்கோடு பூஜை செய்து வந்தார். அதன் பிறகு அவர் பூதர்களாலும் தேவர்களாலும் வணங்கப்பெற்று குடைகள், சாமரங்கள் ஆகியவற்றின் வரிசைகளோடு தம் மூஷிக வாகனத்தின் மீது ஏறியமர்ந்த வண்ணம் மிகுந்த கோலாகலமாக புறப்பட்டுச் சென்றார். போகும் வழியில் அவர் வடத்வீபத்தை அடைந்தார். அங்கே ஆலமரப் பொந்தினுள் இவ்வளவு காலமும் மலைப்பாம்பின் உருவத்தில் தவம் புரிந்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு ஸ்ரீ கணபதியின் வரவை பற்றி தெரிந்து கொண்டு சட்டென்று மரப்பொந்திலிருந்து வெளிப்பட்டு அப்பெருமானின் முன்னிலையில் விரைந்து சென்றார். அவரை தரிசித்து வணங்கி நமஸ்கரித்த உடனேயே மலைப்பாம்பின் உருவத்திலிருந்த மகாவிஷ்ணு தம் சுய உருவத்தை பெற்றுவிட்டார். அவர் கணேச பெருமானை பெரும் மகிழ்ச்சியோடு வணங்கி, பக்தர்களுக்கு இஷ்ட சித்தியை அளிக்கும் பெருமானே, சகல உலகங்களுக்கும் முக்கியமான தலைவரே, சகலவருக்கும் பெரியவரே, தேவர்களை காத்து ரட்சிப்பவரே, தங்களை தரிசித்த மாத்திரத்திலேயே பார்வதி தேவியின் சாபத்தால் மலைப்பாம்பாக உருமாறி நான் என்னுடைய சாபத்திலிருந்தும் விடுபட்டு சுய உருவத்தை அடைந்து விட்டேனல்லவா என்று கூறி அவரை சகலவிதமான பூஜா திரவியங்களாலும் பூஜை செய்து வணங்கினார். பிறகு அவர், சர்வேசனே, விஸ்வேசனே, விநாயகரே, அனைத்தையும் மனமுவந்து அளிக்கும் தன்மை படைத்த தங்களை இந்த மார்கழி மாதத்தில் சுக்ல சஷ்டியன்று எந்த ஜனங்கள் வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்கள் விரும்பிய பொருள்களையெல்லாம் எனக்கு சாப விமோச்சனம் அளித்த ஞாபகார்த்தமாக கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி விநாயகர் தம் பூதகணங்களோடு அங்கிருந்து புறப்பட்டு திவ்யமான கைலாயத்தை அடைந்தார். அங்கே தம் தாய் தந்தையரான பார்வதி பரமேஸ்வரர்களை நமஸ்கரித்து விட்டு அவர்களுடைய உத்தரவின் பேரில் தம் மண்டப வாசலில் அவர் சென்று வீற்றிருந்தார். அப்போது விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் அங்கே வந்து கணேசமூர்த்தியை வணங்கி துதித்து அவரிடம் மற்றொரு வரத்தையும் தந்தருளும்படி வேண்டினார்கள். விக்னங்களையெல்லாம் போக்கியருளும் விநாயகரே, மகா பாதகனான கஜமுகாசுரனுக்கு முன்னால் தேவர்களாகிய நாங்கள் அனைவரும் செய்து வந்த நெற்றியில் குட்டிக் கொள்வதும் தோப்புக்கரணம் போடுவதும் முதலானவற்றை தாங்கள் எங்களை காப்பாற்றியதை மறக்காமல் இருக்கும் விதமாக இன்று முதல் நாங்கள் தங்கள் முன்னிலையில் செய்து வருவதற்கு அனுமதியளிக்க வேண்டும். மேலும் இம்மாதிரி தங்கள் முன்னிலையில் எந்தெந்த மனிதர்கள் செய்து வருகிறார்களோ அவர்கள் விரும்பிய கோரிக்கைகளையும் தாங்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டு வேண்டினார்கள். கணேசரும் அவர்களுக்கு அந்த வரத்தை கொடுத்து மகிழ்ச்சியடையச் செய்தார். அதன் பிறகு தேவர்கள் அனைவரும் விநாயகமூர்த்தியின் முன்னிலையில் நெற்றியில் குட்டிக் கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் அவரை நமஸ்கரித்து வழிபட்டார்கள். அதன் பிறகு அவருடைய உத்தரவின்படி அங்கிருந்து மகிழ்ச்சியோடு புறப்பட்டுச் சென்று தத்தம் இருப்பிடங்களுக்கு போய்ச் சேர்ந்தார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.